Welcome to face master come. யார் பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பார்த்தீங்கன்னா உதயகுமார் வந்து தப்பான சில முடிவு எடுத்துகிட்டு வர்றாரு. ஓபிஎஸ்ஸை காலி பண்ணும், ஓபிஎஸ் இடத்த பார்த்தீங்கன்னா எக்காரணத்துக்கிட்டும் விட்டு போயிடக்கூடாது. அதனால பார்த்தீங்கன்னா ஒரு சில தவறான முடிவு எடுத்துட்டு இருக்காரு. ஓபிஎஸ் தனியாக போட்டிட்டாருன்னா அதிமுக சார்பில் இருக்க வேட்பாளர் ஜெயிக்க வைக்கணும். அதை விட்டு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஸை தோக்கடிக்கிறதுக்கு நிறைய ஓபிஎஸ் கிளம்ப இருக்கு. அதை செலவு பண்ணவர் வேட்பாளர் செலவு பண்ணியிருந்தா மிகப்பெரிய லெவலில் வெற்றியாச்சும் பெற்றுக்கலாம், இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்கலாம், ஓபிஎஸ்ஸை பின்னுக்கு தள்ளியிருக்கான்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு. அப்போ ஓபிஎஸ்ஸை பரவாயில்ல, தென் மாவட்டங்களில் ஓபிஎஸ் இருக்காதான் நல்லதுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா உதயகுமார் மேலே ஏகப்பட்ட பாய்ச்சல். அதே மாதிரி ஒரு சில வட்ட செயலாளர் கூட பார்த்தீங்கன்னா உதயகுமாரை எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கணும், எடப்பாடி பழனிசாமி, அதே மாதிரி உதயகுமார் பார்த்தீங்கன்னா அவர் சுயநலத்துக்காண்டி தான் அவரோட எதிர்க்கட்சி துணைத் தலைவர் பதவி பெறும். ஸோ திருப்பி பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா தன்னோட கண்ட்ரோல் இருக்காது. இப்போ ஓபிஎஸ் இடத்த தான் இவர் ரீஃபில் பண்ண மாதிரி வந்து ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தியிருக்காரு. பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அவரால் செல்வாக்கா பார்த்தீங்கன்னா வளம் வர முடியல, அதுதான் உண்மைன்றாங்க. ஓபிஎஸ் வந்து முழுமையாக பார்த்தீங்கன்னா திருப்பி ஓபிஎஸ் பின்னாடியே ஒரு சுத்துற ஒரு சூழல உண்டாயிரும். ஸோ இங்கே இருக்க லோக்கலில் கூட அதிமுகவில் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் அரசையா போடல. ஸோ சீனியர்கள் பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜாலாம் பார்த்தீங்கன்னா எப்படியா மாவட்ட செயலர் பதவியை பிடுங்கி விட்டுறன்றளவு பார்த்தீங்கன்னா ஸோ அந்த மாதிரி எண்ணங்களை வச்சு பார்த்தீங்கன்னா கட்சியை நடத்தினா பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஒற்றுமையாக செயல்படணும். அப்போ ஓபிஎஸ்ஸே பெட்டர், ஓபிஎஸ்ஸே இருந்தாலே நல்லதுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ தொண்டர்களை உணர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.